ஏ புத்தா, என்ன மீன் மாமா இது?
இதுதான் சொண்டங்கீரி.
சொண்டன் கீரி.
சொண்டங்கீரி என்று போடுவோம்.
சொண்டன் கீரி. இங்கே வந்து இப்படி தான் மீனை பிடிச்சி போட்டில் போய் பிடிச்சி அப்படியே இவிடத்தை வெந்தஸில் போடுவாங்க. அண்ணா அப்படி
4000 மேல 4000 காசு வாங்க மாட்டோமா?
இருக்கு புதுசா. ஹாய் கைஸ், இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு நினச்சேன்னா, காலையில் ஒரு 8-9 மணியை போல் இங்கே வந்த மனுஷனா இந்த மீன்கள் வீசுறது, இந்த ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கலாம். அப்படி ஒரு இடத்துல நிற்கிறேன். உங்களுக்கு போய் கிட்ட போய் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இங்கே வந்து இப்படி தான் மீனை பிடிச்சி போட்டில் போய் பிடிச்சி அப்படியே இவிடத்தை வெந்தஸில் போடுவாங்க. அண்ணா அப்படி போட்டு அதை வாங்கி வியாபாரிகள் எடுத்துன்னு போவாங்க. என்ன மீன் எடுக்கலாமா கரைக்கு? சொப்பின்னு ஒன்று எடுத்து வந்தேன் லேசில். இடத்த வந்து சின்ன ஒன்று போடுறாங்க, பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. இதைத்தான் சொல்கிறேன், வெந்தஸ் போடுறேன்.
3000 மேல 4000 காசு வாங்க மாட்டோமா? புரியும் இல்ல? 4000 தரையிலா என்ன?
6 கிலோ காலைக்கு மேலே.
என்ன 4000 காசு தரையிலா?
ஏ புத்தா, என்ன மீன் மாமா இது?
இதுதான் சொண்டங்கீரி.
சொண்டன் கீரி.
சொண்டங்கீரி என்று போடுவோம்.
சொண்டன் கீரி.
தொண்டை உருளு சிங்கள දෙමළ කියන්නේ සොණ්ඩංකීරි.
சொண்டங்கீரியா? என்ன மீன் எடுக்கல?
இதுக்கு குஞ்சு வந்து எடிட் பண்ணுறேன். எவ்வளோ உழைச்சிக்கிறீங்க?
உழைக்கலை, என்ன உழைக்கணும். இந்த வெறி. கரைக்கு வந்தோன்றீங்க, எப்படி வெறி இது போட்டணும் கரைக்கு. இப்படி வந்தா அதை இப்போ ஒரு 4-5 பேர் சேர்ந்து அதை இழுப்பாங்க. அதை நம்ம லைவாக பார்ப்போமே.
அண்ணா ஒரு Boat வரீங்க. வாடா Boat இழுப்போம். ஓ அடிய பார், சட்டப்படி அடி ஒன்று அடிச்சிட்டு. காற்று சூறாவளி மீக்காம.
கரையோரத்தில் இறங்கி கேட்கணும்.
ஆ ஓ கடுமையாக தான் நீக்கல கடல் சாதியாக கிடக்கு.
ம் ம் அமுக்கம் வந்து சுற்றி
ம்
அமுக்கம் வந்து சுற்றி போகலாம்.
இதெல்லாம் வந்து மீன் கலட்டி கொண்டிருக்கிறாங்க. இது மீன் வந்திருக்கு புதுசா. என்ன தலைவர் மீன் எடுக்கலாமா? கறிக்கு
இல்லையே
கறிக்கு இல்லடா
இல்லையே.
தம்பி. இது சுத்தின அவடத்தை மீன் சுத்து என்ற அர்த்தம். ஆ பசா, இது பறந்து தெரிஞ்ச அவடத்தை மீன் இருக்கின்ற அர்த்தம்ல. இந்த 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 செக்ஷன்ல
மீன் மீன்.
மீன்கள் அடிக்கதான்னு சுத்தி திர்றார். மீனெல்லாம் பெருமாட்டுக்கு போயிட்டனா.
மாதிரி மாதிரி.
ஆ இப்படிதான் நெருக்கி தற்போதைய நிலப்பாடு. மீனை காணலை. என்ன ஆகுதா? மீன் இல்லை வாங்கல.
போட்டு வரல சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஓகேப்பா.
என்ன மீன் கொடுக்குறா?
இல்லையா?
என்ன மாமா?
போடு போடு கீழே காட்டுவோம் மனா போடு.
மீன் அடிக்கல.
ஆ மாமா,
வீடியோ பண்ண மீன் அடிக்கல.
மீன் அடிக்கலையே, அதான் பிரச்சனை. மீன் இன்றைக்கு அடிக்கலை, இந்த நாளும் அடிக்க மாட்டாத.
இன்றைக்கு 2-3 நாள் ஆயிடுச்சு.
ஆ இல்லைண்ணே, 2-3 நாளாக மீன் இல்லை. கடல் கொஞ்சம் இதாக இருக்குங்களா, உரமா இருக்கீங்க. என்ன செய்யற, கொஞ்சம் கஷ்டம்தான். ஓ, உங்களை போய் பார்ப்போமே. இது என்ன மாமா, இது சாலையா?
யாரை சொந்தல்.
சாலை சுண்டு. ஓ, உங்களை போய் பார்ப்போம். Fresh aa மீன் வாங்கணும்னு நினச்சுன்னா காலையில் ஒரு 8 மணி 9 மணி அதுக்குள்ளே வந்தேன்னு நினச்சுன்னா வாங்கலாம். இப்போ 2-3 நாளாக மீன் படலை. கடல் கொஞ்சம் உரமாகிக்கிறதால மீன் படலை போல். வீடியோ பார்த்து போய் நான் உங்களை அடுத்த வீடியோவில் இதை விட ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.